இப்போ நம்ம வீட்ல வந்து சில டைம்ல குழந்தைகள் டக்குன்னு பேசாம இருக்கும். அ என்னங்க ரெண்டரை வயசு ஆகி கூட இன்னும் பேச்சு சரியா வ வரல. அ ரொம்ப திக்குறான், இல்ல அந்த மாதிரியான ஒரு பேசுறதுல ஒரு தடுமாற்றம் இருக்கு குழந்தைக்கு அப்படி சொல்லும்போது, நீங்க ரொம்ப கவனிக்க வேண்டியது என்னன்னா, உங்க படுக்கை அறையில் இப்பல்லாம் வந்து நம்ம வீடு ரொம்ப சின்னதா இருக்கிறதுனால, நம்ம ஃப்ளாட்ல இருக்கோங்கனால பெட்ரூம்லயே நல்ல ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடியோட வச்சிடுறோம். முதல்ல அத நிறுத்தணும். சப்போஸ் பெட்ரூம்ல தான் க எனக்கு வேற வழி இல்லங்க. நாங்க இருக்கிறதே டபுள் பெட்ரூம் தான். ஒரு பக்கம் எங்க மாமனார், மாமியார் இருக்கும். ஒரு பக்கம் நான் இருக்கேன். எப்படிங்க ட்ரெஸ் பண்ணிக்கிறது? அப்படின்னு சொல்லும்போது நீங்க என்ன பண்ணுங்கன்னா, அதற்கு ஒரு ஸ்க்ரீனாவது, ஒரு துணியாவது ஒண்ணு போட்டு வச்சுருங்க. சும்மா ஒரு துப்பட்டா எடுத்து நான் ராத்திரி படுக்கும்போது அத போட்டுட்டு படுங்க. ஏன்னா ராத்திரியில அந்த கண்ணாடி ஓப்பன்ல இருக்கக்கூடாது. பெட்ரூம்ல இருக்கும் கண்ணாடிக்கு கண்டிப்பா ஒரு திரை போடுங்க ராத்திரி தூங்கும்போது. அப்படி போடும்போது குழந்தைகளுக்கு பேச்சில் தடுமாற்றம் இருக்காது. குழந்தைகளும் அ நல்லா பேச ஆரம்பிக்கும். மேக்ஸிமம் வேற எங்கேயாவது அந்த கண்ணாடி வச்சுக்க பாருங்க. அப்படி இல்ல, நாங்க இருக்கிறது ஒரு பெட்ரூம் ஃப்ளாட்டு தான் அப்படிங்கிறவங்க, ஒரு துப்பட்டாவையாவதோ, ஒரு டவலையாவது அந்த கண்ணாடி மேல போட்டுட்டு படுத்துக்கோங்க. காலையில எடுத்துக்கலாம்.